பெற்ற குழந்தைகளை பேணி பாதுகாக்க வேண்டிய தாயும் தந்தையும் நாங்கள் என்ன செய்வது? ஏதோ ஒரு நேரத்தில் இரவில் தூக்கத்தில் பிறந்து விட்டீர்கள், நாங்கள் உங்களை காப்பாற்ற இயலாதென்று பச்சை குழந்தையை தவிர்க்க விட்டுவிட்டால், பால் தர மறுத்து விட்டால், பசித்த அந்த வயிற்றுக்கு சோறு போட மறந்து விட்டால் பெற்ற தாயையும் தந்தையும் இந்த உலகம் என்னவென்று பேசும். அதை போலத்தான் துடித்து கொண்டிருக்கிற, கண்ணீர் வடித்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை காப்பாற்ற தவறிவிட்ட விடியா அரசு வடியாத தண்ணீரை போக்குவதற்கு தயாராக இல்லாத போது இந்த அரசு நமக்கு தேவையா, வேண்டுமா வேண்டாமா என்கிற கேள்வி எழுகிறது அல்லவா? ஆக இந்த இடத்தில் தான் நீங்கள் சிந்திக்க வேண்டும். நான் மாட்சிமைதாங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி நம்முடைய அருமைக்குரிய நண்பர் தங்க தமிழ்ச்செல்வன் பேசினார். அவருக்கு வயது எழுபதாகிறது. அவர் எங்கெல்லாம் ஓடி ஓடி உழைக்கிறார் என்று சொல்கிறேன். நான் மதிக்கிறேன், அவரை போற்றுகிறேன். உங்களுக்கு எழுபது வயதாகிவிட்டது, நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்குங்கள். உங்களால் முடியவில்லை என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்வது? ஆக மக்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்த மக்களை நீங்கள் நம்பி ஏமாற்றக்கூடாது அல்லவா? வாக்களித்த மக்களுடைய துயரத்தில் துன்பத்திற்கு நீங்கள் ஆறுதலாக இருக்க வேண்டும் அல்லவா? தேர்தலுக்கு மாத்திரம் வந்தால் போதாது, ஆறுதலுக்கு வராதவர்களை தேர்தலுக்கு எப்படி மக்கள் அனுமதிப்பார்கள்? இந்த நேரத்தில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கம் இந்த தேர்தல் களத்தில் நிற்கிறது. தேர்தல் நெருங்க நெருங்கத்தான் யாரெல்லாம் கூட்டணியில் வருகிறார்கள், எங்க யாரெல்லாம் சேர இருக்கிறார்கள் என்று தெரிய வரும். இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. இந்த இரண்டரை ஆண்டு காலம் மூன்று ஆண்டத்தை தொட இருக்கிற இந்த ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி எவ்வளவு அலங்கோலமாக இருக்கிறது. மின்கட்டண உயர்வில் இருந்து, சொத்து வரி உயர்வில் இருந்து, பல்வேறு வரிகள் உயர்வு, பால் விலை உயர்வு என்று அடித்தட்டு மக்களை நசுக்கி விட்டது, அழுத்தி விட்டது. ஆக இப்படிப்பட்ட அழுத்தட்டு மக்களை நசுக்கி விட்டதற்கு பிறகு நீங்கள் வாக்குகளை எப்படி கோர வருகிறீர்கள் என்கிற கேள்வி ஒரு பக்கம் எழுகிறது. ஆக இந்த நிலையில் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் மக்களை அணுகுகிறோம். எங்கள் ஆட்சியில் இருக்கிற போது அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் சொன்னார்கள், அமைச்சர்கள் அத்தனை பேரும் முகாமிட்டார்கள், அத்தனை பேரும் வெள்ள நிவாரண பணிகளை நாங்கள் முடிவு களத்தில் நின்றோம், களமாடி நின்றோம். அதுபோன்று நீங்கள் ஏன் அமைச்சர்கள் வரவில்லை என்கிற கேள்வியை மக்கள் எழுப்பி இருக்கிறார்கள். இந்த சிந்தனை தான் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெருத்த ஒரு சிந்தனையை எழுப்பும், வாக்கு அந்த வங்கிகளை மாற்றக்கூடிய ஒரு சக்தியாக மலரும் என்பதைத்தான் சொல்லுகிறோம். ஆக இந்த இடத்துல தான் நெஞ்சிக்கு நீதி எழுதிய உங்கள் தந்தை கூட இந்த வெள்ள நிவாரண பணிகளுக்கு வராத நிலையிலே உங்களை மன்னிக்க மாட்டார், ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் தமிழக மக்கள். இப்படிப்பட்ட நிலையை செய்து கொண்டிருக்கிற அரசு இந்த அரசை நம்பி முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தன்னை தர தமிழ்நாடு இந்தியாவின் தலைநகரம் டெல்லியிலே இருந்தீர்கள். என்ன நீங்கள் சாதித்து விட்டீர்கள்? நிதிநீர் பிரச்சனைகள் சாதித்து விட்டீர்களா? முல்லை பெரியாரில் மேகதாதனை, கேரளாவில் நம்முடைய கர்நாடகாவில் மேகதாதனை, முல்லை பெரியாரில் இன்னொரு அணை கட்டுவோம் என்று சொல்கிற காம்ரேட், இதையெல்லாம் தடுக்க தவறி இருக்கிறீர்களே. நீட் தேர்வுக்கு கையெழுத்து இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறதே தவிர அதை தடுத்து நிறுத்துவதற்கு எந்த முயற்சியும் செய்யவில்லையே என்கிற கேள்வியை வருகிற முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்திக்க இருக்கிறார்கள். ஆக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக போன பிறகு ஐந்தாண்டு காலம் எதுவும் செய்யாத திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இனி இந்த தேர்தல் களத்தில் நின்று வெற்றி பெற்றதற்கு பிறகு என்ன செய்வார்கள் என்கிற கேள்விதான் மக்கள் மன்றத்திலே எழுகிறது. ஆகவே மாற்றம் வரும். இந்த மாற்றம் வந்தால் விழித்தெழு தமிழினமே, விடை இருக்கு அதிமுகவிடமே என்கிற சிந்தனையோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்ற தேர்தலில் பெருத்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கிற கருத்தை இந்த நேரத்திலே வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.